பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே வணக்கம் சொல்லிக்கிறேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த பிஸி ஸ்கெடியூலில் மாரி சார் நீங்கள் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கமிங் சார் அண்ட் முக்கியமாக ரெண்டு பேர் நிலாபாரதி அவர்களும் நம்ம கவின்மொழி அவங்களும் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் யூபிஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணி ஃப்ளைங் கலர்ஸில் பாஸ் பண்ணி இன்றைக்கி டிஎன்ஏ ஆடியோ லான்ச் ரிலீஸ் பண்ணுறாங்க போது நீங்கள் வந்தது எங்களுக்கு பெருமை ஸோ ஆன் பிஹாஃப் ஆஃப் அவர் ஹோல் டீம் நான் நன்றி சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட அண்ட் முக்கியமாக டிஎன்ஏ பற்றி நிறைய விஷயம் பேசணும்னு நினச்சேன் ஆனால் இங்கே சார் வந்துட்டு வேற ஒரு பாம்பை போட்டு போயிட்டாலே பரியவரும் பெருமாள் பரதேசி முடிச்சுட்டு என்ன நடந்ததுன்னு தெரியல நிறைய விஷயம் நடந்துட்டு டூ பட் உங்களுக்கு நான் இன்னொன்று சொல்கிறேன் சார் லாஸ்ட் டெக்கேட்டில் பார்த்து பெஸ்ட் ஃபிலிம்ஸில் பரியோரம் பெருமாள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் சார் ஸோ நான் அந்த பரியோரம் பெருமாள் மிஸ் பண்ணதில் எந்த ரிகரெட்ஸும் இல்லை ஏன்னா கதிர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாரு ஸோ ஹேவ் நோ ரிக்ரெட் இட்ஸ் ஒன் ஆஃப் பெஸ்ட் ஃபிலிம்ஸ் அது கூடிய சீக்கிரம் அடுத்த ஸ்கிரிப்ட் எதனா சொல்லுவீங்க ஒரு நம்பிக்கையாக இருக்கு சார் ஸோ மற்றபடி டிஎன்ஏ டிஎன்ஏ பொறுத்த வரைக்கும் மொதல் வந்து என்கிட்ட நெல்சன் சார் கதை சொல்கிறதுக்கு முன்னாடி அம்பேத்சர் எனக்கு ஃபோன்லேயே சொல்லிட்டார் அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரமாதமான கதையாக கேட்டேன் அப்படி ஒரு லைனை மட்டும் சொன்னார் ஆ ஓகே சார் அப்படின்னு சொன்னேன் பட் நான் டைட்டில் கேட்கல என்ன டைட்டில் எதுவும் சொல்ல நெல்சன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னார் எனக்கு எக்ஸைட்டிங்காக இருந்துட்டு அவரோட படங்கள் பார்த்துருக்கேன் ரொம்ப ஒரு ஃபாஸ்ட் பேஸ் ஃபிலிம்ஸ் எடுக்கிற டைமில் ரொம்ப ஸ்லோவாக அவங்க இமோஷனை நிறுத்தி நிறுத்தி சொல்லக்கூடிய டேரக்டரில் நெல்சன் சார் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டேரக்டர் ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக அந்த என்ன கதை சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லி ஸோ நான் ஒரு ஃபேமிலி ட்ராமா இல்லை வேறு மாதிரி ஒரு சேலஞ்சிங்கான ஒரு படம் சொல்லுவார்னு நினச்சி உட்கார்ந்தேன் அப்போது உட்காரும்போது இந்த படத்தோட டைட்டில் டிஎன்ஏ அப்படின்னு சொன்னார் நான் உடனே ஓகே டிஎன்ஏ இது ஜெனெட்டிக்கு அப்படியே ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அங்கேருந்து டிஎன்ஏ பிடிச்சி அந்த மாதிரி அதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சேன் பட் அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது டிஎன்ஏ வந்து திவ்யா அண்ட் ஆனந்த்கான ஒரு கதை அதுதான் டிஎன்ஏ அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ திவ்யாவோட கேரக்டர் நிமிஷா பிளே பண்ணுறாங்க ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க அண்ட் ஆனந்தோட கேரக்டர் நான் பிளே பண்ணுறேன் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது இந்த படம் டோட்டலாக பண்ணுறதுக்கே ஏன்னா தெரில ஒவ்வொரு படம் நடிக்கும்போது ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இந்த படம் நான் போகும்போது ரொம்ப ஒரு ஓப்பன் மைண்டோட ஒரு பிளாங்கான ஒரு மைண்டோட போனேன் அண்ட் அங்கே நடந்த ஒவ்வொரு விஷயமும் இம்ப்ரவைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அது சில படத்தில் வந்துட்டு ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நடக்கும் இந்த படத்தில் நிறைய எனக்கு தெரிஞ்சு நானும் நிமிஷம் ஒரு ஷார்ட் நடிச்சுட்டு இருந்தோம் அந்த ஷார்ட்டு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது செகண்ட் தான் இருக்கும் ஒரு பதினஞ்சு செகண்ட் கழிச்சு அந்த டைலாக்ஸ் முடிஞ்சிடும் பட் அதுக்கப்புறம் நிமிஷம் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சாங்க நானும் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படியே ஒரு கவுண்டர் பேண்டர் போயிட்டே இருந்தது ஒரு நாற்பது செகண்ட் ஆயிடுச்சு அந்த ஷார்ட்டு அண்ட் அந்த ஷார்ட் போய் உட்காந்து பார்க்குறோம் அவ்வளோ அழகாக இருக்கு ஏன்னா அந்த பதினஞ்சு செகண்ட் நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணது பர்ஃபாமன்ஸ் மாதிரி தெரியுது அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணது எல்லாமே அவ்வளோ நேச்சுரலாக தெரிஞ்சுது எங்கள் கண்ணுக்கு அண்ட் நெல்சன் சார் அதை அப்படியே வந்து படத்தில் வச்சிருக்காரு அண்ட் ட்ரெய்லர்லேயும் அந்த ஷார்ட் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் வேறு ரெண்டு பேரும் உட்காந்து கட்டி பிடிச்சி அழுவுகிற ஒரு ஷாட் ஸோ ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படம் அண்ட் இந்த படம் மட்டும் சில படத்துக்கு இது ஒரு அமையும் பொதுவாக ஒரு கதை கேட்ட பிறகு ஒரு மூணு நாலு மாதம் ஆகும் ஒரு படம் ஷூட்டிங் போகிறதுக்கு எல்லா காஸ்ட்டு க்ரூ எல்லாம் செட் ஆகிறதுக்கு பட் இந்த படம் மட்டும் என்னன்னு தெரியல எல்லாமே டக்கு டக் டக்குன்னு அமைஞ்சுது ஏன்னா வரும்போதே வந்துட்டு திவ்யா கேரக்டருக்கு யார் யோசிக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஸ்பேஸே கிடையாது ஏன்னா நிமிஷாதான் திவ்யா அப்படின்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம் ஸோ நிமிஷா இல்லைன்னா வேற யார் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்னால யோசிக்க கூட முடியல அந்த கேரக்டர் மாரி சார் சொன்ன மாதிரி ரொம்ப ரைட்லி சொன்னார் நிமிஷா பார்த்து இந்த கேரக்டரை எழுத்தாங்களா இல்லை இந்த கேரக்டர்னால நிமிஷா வந்து உட அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணதால அது என்னன்னு ஆச்சு எனக்கு தெரியல பட் வாட் எவர் படத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் நான் சொன்ன மாதிரி இந்த படம் வந்து டக் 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 அண்ட் செட் ஆயிடுச்சு ஸோ காஸ்ட் ஆகட்டும் க்ரூ ஆகட்டும் அண்ட் மியூசிக் டேரக்டர் கேட்டோம் மியூசிக் டேரக்டர் யார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அவர் சொன்னார் இந்த மாதிரி நான் எஃப்எம் பேக் கிரவுண்டு எனக்கு மியூசிக் பற்றின சென்ஸ் இருக்குது நான் மியூசிக் டேரக்டர் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லணும்னு ஒரு ஃபைவ் நேம்ஸ் சொன்னார் இதுதான் அவங்க மியூசிக் டேரக்டர் அப்படின்னு சொன்னார் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல பட் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது புதுசாக இருந்தது ஃபைவ் மியூசிக் இண்டிபெண்ட் மியூசிக் டேரக்டர்ஸ் பண்ணுறாங்க அண்ட் அவங்களோட பாட்டுங்க பாடுங்கள்ல பா பாட்டெல்லாம் கேட்டிருக்கேன் ரொம்ப அருமையாக இருக்கும் என அவங்க வாய்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ ஐ சைட் ஓகே ஃபைன் சார் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அண்ட் எல்லாமே டக் டக்குன்னு அமைஞ்சு ரெண்டே மாதத்தில் நாங்கள் எல்லாருமே ஷூட்டிங் போயிட்டோம் அதுக்கு முக்கியமான காரணம் வந்துட்டு எங்கள் ப்ரொடியூசர் அம்பேத்கரோட சப்போர்ட் தான் அவர் இல்லாமல் நடந்துருக்கவே நடந்திருக்காரு ஏன்னா அவ்வளோ ஒரு பேஷனேட் உள்ள ஒரு ப்ரொடியூசர் அண்ட் அந்த பேஷனால் தான் என்னன்னு தெரியல எல்லா நல்ல கதையும் அவர் கம்பெனிக்கு தான் போகுது அண்ட் இப்போ இந்த படம் தாண்டி நெக்ஸ்ட் ஃபிலிமும் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன் ஸோ சார் அண்ட் ஆல் த வெரி பெஸ்ட் அண்ட் மற்றபடி எனக்கு வந்து இந்த படத்தில் மற்ற காஸ்ட் ஆகட்டும் ரமேஷ் ஆகட்டும் ரமேஷ் வந்துட்டு எனக்கு இமைக்கா நொடிகள் டைம்ஸ்லேருந்து தெரியும் ஸோ ஒரு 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 க்ளோஸான ஒரு ரிலேஷன்ஷிப் ஷேர் பண்ணுவோம் ஸோ அண்ட் மற்ற காஸ்டுக்கு எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் ஒவ்வொருத்தர் பேர் சொல்லலைன்னா தப்பாக நினச்சிக்க வேண்டாம் பட் ஐ தேங்க் எவ்ரி ஒன் ஆஃப் தெம் அண்ட் முக்கியமாக நான் நெல்சன் சார் பற்றி சொல்லி ஆகணும் இவர் சொன்னாரு இந்த மாதிரி அவர் டென்ஷனே ஆகாத ரொம்ப காமான ஒரு டேரக்டர் அப்படின்னு சொல்லி சொன்னாரு சார் நீங்க எந்த நெல்சன் சரோட ஒர்க் பண்ணீங்க எனக்கு தெரியல சார் நான் ஒர்க் பண்ண நெல்சன் சார்லாம் அப்படி கன்னு மாதிரி நின்றாரு வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டு அப்படின்னு சார் ஒன் பியூட்டிஃபுல் மைண்ட் அவருது நான் சொல்றேன் பாருங்களேன் கதை எல்லாருமே எழுதலாம் பட் கேரக்டர்ஸ் எழுதுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமானதோ இல்லை ரொம்ப அது அது வந்து ரொம்ப யோசிக்கணும் ஒரு கேரக்டர் எழுதுறது எங்கள் கேரக்டர்ஸை வந்து அவ்வளோ அழகாக இருந்து எழுதிருந்தாரு ஸோ நாங்கள் செட்டுக்கு போகும்போதே வி ஆர் ஸோ ஷோர் அபவுட் வாட் விண்ட் டூ அங்கே வந்து எதனா பண்ணணுன்னாலும் இம்ப்ரூவைசேஷனில் தான் போகுமே தவிர என்ன பண்ணுறோங்கிற ஒரு சின்ன கன்ஃபியூஷன் கூட எந்த ஆர்டிஸ்ட் மைண்ட்லேயும் இருக்காது ஸோ அந்த விதத்துல நான் நெல்சன் சருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் அண்ட் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாரு படம் நரேட் பண்ண பிறகு எனக்கு வந்துட்டு இந்த படம் எப்படி வரும் அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது ஒரு நல்ல படமா உங்களுக்கு எடுத்து தருவேன் உங்க கெரியருக்கு இது ஒரு நல்ல படமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ அந்த விதத்துல ஐ திங்க் வி ஆர் வெரி வெரி ஹாப்பி அண்ட் எங்க டீம்ல வந்து பொதுவாக இந்த ஆடியோ லான்ச்சு இல்லை இந்த மாதிரி லான்ச் இவெண்ட்ஸ்க்கு வந்தால் ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷம் இருக்கும் சரி படம் ரிலீஸ் ஆக போகுது இன்னும் பத்து நாள் என்ன ஆக போது தெரில ஆடியன்ஸ் நம்ப அளவுக்கு அவங்களும் அதே மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஃபியூர் இருக்கும் பட் என்னமோ தெரியல ஐ திங்க் ஆன் பிஹாஃப் ஆஃப் அவர் என்டைய டீம் நான் சொல்லிக்கிறேன் ஒரு சின்ன சென்ஸ் ஆஃப் தைரியம் இருக்கு ஒரு சின்ன சென்ஸ் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கு என்னென்னா ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு ஸோ அந்த விதத்தில் வி ஆர் வெரி வெரி ஹாப்பி அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன் அண்ட் முக்கியமாக நான் ஒரு விஷயம் சொல்றேன் எந்த ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டாலும் வந்து விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா ட்ரஸ்ட் நம்பிக்கை நம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்ட் மேல வைக்கிற நம்பிக்கை ஒரு காதலன் காதலி மேல வைக்கிற நம்பிக்கை இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஒய்ஃப் அவங்க ஹஸ்பண்ட் மேல வைக்கிற நம்பிக்கை ஒரு மனைவி அவங்க கணவன் மேல வைக்கிற நம்பிக்கை அந்த நம்பிக்கைனால அவனால எந்த அளவுக்கு அவனை புஷ் பண்ணிக்க முடியும் இந்த நேம் ஆஃப் லவ் அதுதான் ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் டி ஏன் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன் அண்ட் அந்த விதத்துல ஒரு ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது ஐ ஹோப் அண்ட் ப்ரே தட் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்குங்கிறது நான் நம்புகிறேன் அண்ட் டுவெண்ட்டியத் படம் ரிலீஸ் ஆகுது எங்கள் படம் இனிமேல் உங்கள் படம் ஆயிடும் டுவெண்ட்டிய்க்கு அப்புறம் ஐ ஹோப் அண்ட் ப்ரே தட் இந்த படம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் எல்லாேருக்குமே அமையணும்னு அண்ட் முக்கியமாக எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரெஜெண்ட் சார் செண்பகுமூர்த்தி சார் ஆகட்டும் ரெஜெண்ட் ஃபிலிம்ஸ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் வாங்கின ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்த படத்துக்கும் எல்லாருக்குமே இது ஒரு வெற்றி படமாக அமையணும் அண்ட் எல்லாருக்குமே இந்த படம் நல்லதாகணும் அப்படின்னு சொல்லி நான் உண்மையிலே வேண்டிக்கிறேன் அண்ட் முக்கியமாக ஒருத்தர் பற்றி நான் சொல்லி ஆகணும் திங்க் மியூசிக் சந்தோஷ் அதுக்கான கரெக்டான மேடையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன் நிறைய யங் டேலண்ட்ஸை வந்துட்டு க்ரோ வளர்த்து விட்றாரு சந்தோஷ் அண்ட் ஒரு நல்ல படம் வந்து பண்ணியிருக்கோங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு இருந்து நாங்கள் அவங்க கிட்ட இல்ல யார்கிட்ட போய் பிளே பண்ணாலும் இன்னைக்கு இருக்கிற இண்டஸ்ட்ரி ஐ திங்க் நல்ல காண்டென்ட்டாக அவங்களோட கான்டென்ட்டாக இது பண்ணிக்கிட்டு அதை ப்ரமோட் பண்ண பார்ப்பாங்க அண்ட் ஐ திங்க் டிஎன்ஏக்கு அது நடந்திருக்கு அப்படின்றது நான் ஆனஸ்டாக ரொம்ப நம்புகிறேன் ஸோ மற்றபடி எங்கள் படம் இனிமேல் உங்கள் படம் ஆயிரும் டுவெண்ட்டேஜ்க்கு அப்புறம் ஸோ குடிய சீக்கிரம் தியேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகும் ஃபேமிலிஸோடு வந்து பாருங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் டிஎன்ஏ எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம் ஏன்னா இதனோட தமிழ் டெபியூ ஃபிலிம் Thank you Olympia Movies and so, uh, thank you so much Nelson sir for giving me this opportunity. And uh, introducing me to Tamil industry. Um, although, uh, I think you bought the best out of me. Um, Atharva uh, Garu, thank you so much. I had a great time working with you. And uh, yeah, thank you so much. First of all, thank you so much for coming and supporting us. special uh, I would like to thank my director. Nelson, sir, for trusting me with the character. Divya is very special. she is love. Uh, in a challenging I don't know character, so thank you so much for supporting me throughout the journey. Uh, Atharva, uh, thank you for being a wonderful co-actor. And I'm so excited for the audience to see the magic that you have created on screen. Uh, Ramesh Anna, my favourite human, incredible actor. ആൻഡ് ഓൾ ദി കാസ്റ്റ് ആൻഡ് ക്രൂ ഫോർ ഓൾ ദി സപ്പോർട്ട് നാഗരാജ് ആൻഡ് ആൻഡ് അസിസ്റ്റൻ്റ് ഡയറക്ടേഴ്സ് ഫോർ സപ്പോർട്ടിംഗ് മീ വിത്ത് ദി ഡയലോഗ്സ് അച്ചു ജൂൺ ട്വൻറ്റിയത്തിന് പടം റിലീസാവുന്നുണ്ട് ഐ വോണ്ട് എവറി വൺ ടു വാച്ച് ദ ഫിലിം ഫാമിലി ആയിട്ട് ഇമോഷണലി എല്ലാവർക്കും കണക്ട് ചെയ്യാൻ പറ്റിയ ഫിലിമാണ് സോ പ്ലീസ് ഡു വാച്ച് ദ ഫിലും ആൻഡ് സപ്പോർട്ടേഴ്സ് ആൻഡ് താങ്ക് യു സോ മച്ച് ഫോർ സപ്പോർട്ടിംഗ് മീ ത്രൂ ഔട്ട് ദി ജേർണി ആൻഡ് ആദ്യ തമിഴ് മൂവി തൊട്ട് ഇതുവരെ നിങ്ങളെല്ലാവരും എന്നെ കുറെ സപ്പോർട്ട് ചെയ്തിട്ടുണ്ട് സോ ഈ മൂവിയിലും ഞാൻ ആ സപ്പോർട്ടും ബ്ലസ്സിങ്സും പ്രതീക്ഷിക്കുന്നു താങ്ക് യു സോ മച്ച്